Is okay with what I have. If anything is there, I will call.
Camera ஏய் வலை சுத்தி இருக்குடா தம்பி.
Yeah, yeah, not That's all correct.
யார் சுத்தி வச்சிருக்கேன்?
Uh, sir, Nitish, everything?
Yes,
Manufacturing, Anish also there. Yeah, manufacturing, the uh, Anish sir said uh, uh, yes, say to Vaishnav, I'll check with Vaishnav.
போ.
And bottles, uh, they are given. Okay, just to recap from our last night conversation, we have to have
ஏய் எங்கடா அங்கே போறா? இங்கே போடா, மரம் அங்கே இருக்குடா.
Correct? Yeah.
லூசு மாதிரி இங்கே இங்கே அந்த மரத்துக்கு போடா.
Two E I S As, one is seventeen, one is uh,
ஏய் இங்கே போடா, இப்படி நேரா அந்த மரத்துக்கு போடா.
கால்வாசி வலை தான்டா எடுத்திருக்கிறேன்.
அந்த மரத்துக்கு போடா, அந்த மரத்து வரைக்கும் போகும்டா.
பூஞ்ச மரத்தை சொல்றேன்.
ஆ அப்புறம் இங்கே இங்கே போற?
Four one, four one. You just take
இங்கே போய் எல்லாம் இங்கே போய் மாட்டிக்கிட்டு இருக்க வலை ஒழுங்கா நேராக போ.
Uh, they wanted, there, there are two Yeah.
G நீங்கள் கொஞ்சம் இந்த பக்கம் வந்துருங்க. நீங்கள்
இங்க பாசம் கிடக்குடா.
அது இருந்துட்டு போய் போங்க.
So Arul, you messaged on the group. This is all what you released already. Part of the A S M demand.
போ.
Not new.
போதுமா? ஆஃப் பண்ணிட்டுமா வீடியோ? எங்கே பாஸ் பண்ணுறது?
No.
ஏய் விட்றாரா தெய்வமே.
இது வலை புது வலையில எப்படி போக முடியாது.
தூக்கி விட்டு
நல்லா பார்த்துக்குங்க. ஜிலேபி.
ஜிலேபி ஜி இந்த பிடிங்க. இப்படி என்னைய சேர்த்துடுங்க, என்னைய சேர்த்துடுங்க ஜி. இந்தாங்க.
எனக்கு தெரிஞ்சு இந்த மீன் போயிரும்னு நினைக்கிறேன் யோ.
இதை பிடிங்க ஜி. ஏய்
அபிஷேகம்
இதுடா அழுங்காம போய் சாக்கில் போடா, கொஞ்சம் சாக்கில் போடுறா போயிடா.
தம்பி. ஆமாம், சாக்கை மறைச்சிக்குங்க. அந்த பக்கம் வை சாக்கா.
ஆ ஆ அந்த சந்துக்கு அந்த கேப்பில் போட்டுடா. அந்த அந்த கேப்பில் அந்த கேப்பில் ஒரு ஆ உள்ள தள்ளு. ஏதோ பெரிய சாக்கா இருக்கு பிரதர். அப்படியே ஒரு சாக்கு எடுத்தா சொல்லுங்க. வேறு சாக்கு நல்லா சாக்கு அப்படியே உள்ள தள்ளு. எப்படி இருடா, உள்ள போடுறா, தண்ணி தானே போகுது உள்ள.
இவ்வளோ பெருசு.
தம்பி, இது இல்லாத இன்னொரு மீன் இருக்குது.
ஜி கிட்ட க்ளோஸ் அப் எடுங்க ஜி.
படக்குன்னு அடிச்சதுன்னா அதில் ஃபோன் நனைஞ்சிரும்டா.
ஆடா நிறைய தொடச்சிக்கலாம் வாங்க. இருடா, எடுத்து விடு, எடுத்து விடு, எடுத்து எடுத்து இரு இரு ஜி இங்கே வாங்க. மேலே எடுங்க, மேலே இருந்து எடுங்க. ஆ அப்படி. ஆ
ஏ எப்படி வெளில கூச்சிட்டு போறா? ஏன்டா இம்சை பண்ற?
இது என்ன ஆ
வந்துருச்சு.
ஓ, சாக்கு எதுவும் ஓட்டையாக இருந்துட போகிற உள்ளுக்குள்ளார.
ஓகே சக்ஸஸ். இன்னைக்கு ஒரு புடி ஆஃப் பண்ணிருங்க ஜி.
ஃபோனை எங்கே வைக்கிட்டான்? அப்படியே உள்ள சோப்.
இது இன்னொரு வீடியோ எடுப்போம், இன்னொரு மீன் இருக்கு, அதையும் எடுப்போம். கொண்டாங்க
அங்கே ஆழமாக இருக்குது. போனீங்கன்னா ஃபோன் வீணாயிரும்.
இந்தாங்க, நீங்கள் பிடிங்க பிடிங்க
ஏய் இங்கெல்லாம் வேணாடா கம்முன்றா.
அது ஆழமாக இருக்குது.
பிடிங்க.
ஏய் சொன்னா கேளுடா.
ஏய் அங்கே சின்ன மீனாக தான் இருக்கும், அது அழகாக எடுத்துடலாம், விட்றாத.
ஆமாம், வேணாம். இப்போ ஃபோன் வீணாக ஃபோன் வீணாயிரும்டா.
ஆ அது புதிங்கிட்டு போயிரும் பாரு, நீ இப்படி பிடிச்சிருந்தீங்கன்னா. மக்களை பாருங்கள், எங்கள் ஊர் குட்டையில் மீன் பிடிச்சிட்டு இருக்கோம்.
சாக்கு எடுத்துட்டு வாடா.
ஏய் ஜி சாக்கு கொண்டாங்க.
லொக்கேஷன் சொல்லாதடா.
தண்ணிக்குள்ளே ரிஸ்க் எடுத்து இந்த ஃபோனை கொண்டு வந்திருக்கேன்.
அப்படி யாரும் உன்னை ரிஸ்க் எடுத்து கொண்டாட சொன்னா?
இந்த பாருங்க பாருங்க பாருங்க.
பாருங்க. S S S. ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ
நிற்க முடியலையா? போயிரு, அவன்கிட்ட கொடுத்துட்டு போ.
இன்னும் கொஞ்சம் அந்த பக்கம் வந்துடு.
கொண்டாங்க விட்டுருங்க. ஆ நான் பிடிச்சிக்கிறேன்.
ஆ
அதுக்கு கொஞ்சம் வளரணுங்கிறது.
ஏய் வரப்போகுதுடா, வந்துருச்சு.
தைச்சி உள்ள தள்ளுங்க ஜி, சி உள்ள தள்ளுங்க ஜி, மீனை
அவ்வளோதான்,
என்னடா என்னடா ஒவ்வொரு நேரமும் இது மாட்டிருக்குடா.
உள்ள தள்ளுங்க ஜி.
கட் பண்ணி விட்டுருங்க அதை.
ஆ கட் பண்ணார புதுடா.
புதுவலை don't do that. நான் ஒரு மீன் எடுக்கிறேன்.
இன்னும் இன்னும் அந்த பக்கம் ஒரு மீன் இருக்குது.
ஆ
எங்கடா போச்சு?
சும்மா இருக்குது.
ஆ ஆ இந்த பிடி, நான் பிடிக்கிறேன்.
இருடா, எந்த இடத்துல இருக்குது?
ஏய் எங்கடா கீழே போன மீனை காணோம்.
இந்தா ஃபோனை பிடி, அங்கே தான் இருக்குது, பிடிங்க.
சாக்கு கித்து போயிருக்க போகுது பார்த்து.
அதுதான்டா.
ஆ ரெண்டுமே இல்லையா?
ஆஹா.
ஜி பொய் சொல்லாதீங்க. நம்மடி ஏ இங்கெல்லாம் நிற்கலாம். எங்கே அங்கேருந்து ஒரு மீனை காணாம. ஏய் இருக்குடா, அங்கே தான்டா இருக்கு. அடியால் இருக்குடா கீழே.
நீங்கள் எப்படி நிற்ப?
இங்கே கொண்டா. ஏய் முரட்டை சீவண்டா. இங்கே பாடுறா மக்களே. ஏய் இரு, இங்கே வா, இங்கே வா, கொண்டா கொண்டா கொண்டா, இந்தா இந்தா காட்டு.
ஏய் நீ இந்த மீனை மிஸ் பண்ண போறேன்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பாக உடத்தான் போகிறேன்.
ஆ வாவ்.
இல்லை அந்த சாக்கு அவங்க யாரோ கலக்கிட்டு வந்துடுறாங்க.
வீரா தண்ணி கரெக்ட் பண்ணிக்கிறேன். தயவு செய்து வீடியோ வீடியோ போட்டு தொஞ்சிடாத. வச்சுக்க எல்லாம் மீன் வச்சதுக்கப்புறம் வீடியோ போட்டுக்கிட்டு.
கீழே மண் விழுவாம கூப்பிட்ட.
என்ன அவ்வளோதான், இவ்வளோதானா?
எவ்வளோ?
சிம்பிளா சிம்பிளா இவ்வளோதானா? இதெல்லாம் பார்த்தாங்கன்னா அவ்வளோதான். குட்டையில் இவ்வளோ பெரிய மீன் இருக்குன்னு தெரிஞ்சுன்னா வேலையை ஸ்டார்ட் பண்ணிட்டு க்ளீனிங் ப்ராசஸ் போயிட்டு இது நல்லா இருக்கு. இது நல்லா இருக்குது. மீன் பிடிச்ச கலப்பில் பப்பாளி பழம் பாதி சாப்பிட்டு அடுத்த வேலையை ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க.
சீக்கிரம் க்ளீன் பண்ணிடலாம் போல இருக்கே. பெருசாக ஒரு வேலை இல்லை எடுங்க.
பா
ஏ நேற்று ஏடா ராமா, நேற்று
எப்படி க்ளீன் பண்ண பார்த்தியா உனக்கு முன்னாடி? என்ன எடு எடு. ஆ
ஒரு இடத்துல இருந்து தேன் வாங்கிட்டு வந்தானடா, ஆயிரத்தி ஐநூறுரூவாடா ஒரு கிலோ.
ஆ ஆயிரத்தி ஐநூறுரூவா.
ஆ
ஜி அதை எடுத்து போடுங்க ஜி இந்த மீனை. ம் இங்கே எங்கேயாவது கூ கூட இல்லையாங்க தேன் கூடு?
நேற்று சாக்கு
ம் விவேகானந்த நேற்று போய் எடுத்து கையில கடிச்சானா வீங்கி கையெல்லாம் வீங்கிட்டு வந்துட்டான்.
ஏ அவர் துராஜன் எங்கே இருக்குன்னு சொன்னாரா? பெரிய கூட ஒன்று இருக்குனாரு.
வீட்டில் பொட்டியில் தேன் கொடுக்குதா, வந்து எடுத்து கொடுறா அப்படின்னா.
குட்டியில் அந்த துராஜன் எடுத்து அவங்க அந்த அந்த கூட்டில் இருக்கிற ஈ மட்டும் என்ன கட்டி போன டைம் நீ தானே வந்த போட்டு என் கையை முழங்காய் வரைக்கும் வீங்கிச்சு. கையை தூக்கிட்டே தான் போனேன் ஒரு பக்கம்.
இது என்ன மீன் தெரிஞ்சா தெரிஞ்சவங்க கமெண்ட் சொல்லுங்க.
ம் சுரண்டி வச்சுட்டு சொன்னா எப்படி தெரியும்? அது இதில் போடுற அப்படியே இந்த பக்கம் திருப்பி ஃபோட்டோ எடுத்து நீ இதில் அந்த கூகுள் சர்ச் கொடுத்தீங்கன்னா அது இதோட வந்துடும்டா.
என்ன அது கீழே போட்டுறாத, அது கீழே போட்டுரு. ஆ பாரு மீன் பாரு, உனக்கு நீ லீவா?
உனக்கு லீவா நீ லீவ் போட்டியாடா? புல்லு கிள்ற மாதிரி தான் தெரியுது. யாரு?
நீ அதை அப்படி தேய்ச்சி கொடுங்க நல்லா.
பார்த்துக்குங்க.
கொஞ்சம் முன்னே இருக்கு, நல்ல கல்ல வச்சுட்டீங்க, மாவு கல்ல.
டேய் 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 அதில் அப்படி தேய்க்காதடா.
இதான் அங்கே பாருங்க. இதான் அதில்.
ஏய் கொண்டா, ஏய் இங்கே கொண்டாடா.
சொல்லலாம் பேர் வேறப்பா. சரி, ஒரு இரவு புதுசாக ஒரு வித்தா சொல்கிறாரு, பார்க்கலாம். ம் ஆடாடாடா, கசாப்பு கடைக்கார மாதிரியே வெட்டுறாரு.
ஏய் Professional cutter Professional killer cutter.
professional cutter. Professional killer.
நான் ஒரு கத்தி வந்தோமே என்ன
அதில் வேணாம் ஜி, மாவு கல்லாக இருக்கும் பாருங்க.
ஏய் கொண்டா, ஏய்
சரி கொடுங்க.
ஏய் கொண்டா,
ம் இப்போ பாரா எப்படி பாரா இருக்குன்னு.
நீ கொண்டா.
மொத்தத்தில் கத்தியை முதல்ல தீட்ட போகிறதில்ல, ஆளுக்கு ஒரு பக்கம் மாற்றி மாற்றி ஆளுக்கு
புத்திய புத்திய
ஏன்னா
ஒரு கல்.
தீட்டுங்க.
இதையும் மாடா வீடியோ எடுத்துட்டு இருப்பேன்.
எஸ்,
கத்திய கத்திய தீட்டா புத்திய தீட்டுங்க.
கத்தியை தீட்டாத புத்தியை தீட்டேன்.
தூக்கி விட்டுமா?
ம் புதுசாக இவர் உடைக்கிறாரு இங்கே கல் நல்லா உடச்சி. ம் புழுதி தான் பறக்குது, கத்தி தீட்டுன்னு பார்த்தா காணும். க்ளீன் பண்ணி முடிச்சிட்டிங்களா ஜி? கை கழுவுறீங்க, கை கழுவுறீங்க, க்ளீன் பண்ணி முடிச்சிட்டிங்களா?
ஏ அடுத்த அடுத்த ஸ்டேஜ் எதுக்கு ஜி குண்டா போடுறதுக்குடா? இங்கே கீழே மண்ணுடா எல்லாம்.